நம்ம இன்றைக்கி ஜோதி பீடத்தின் சார்பாக பார்க்க இருக்கிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜோதி பீடத்துடைய மடம் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஒர்க் போயிட்டுருக்குது. ரோட் பாயிண்டில் லேண்டு பாருங்கள், ரோடு அங்கே ஹைவே போயிட்டுருக்கு பாருங்கள், அதான் ஹைவே. இது வந்து தருமபுரி ஹைவே, இது தருமபுரி ஹைவே ரோடு. இது ஹைவே ரோட்லேயே இந்த லேண்டை வாங்கியிருக்கோம். வாங்கி என்ன பண்ணியிருக்கோம்னா, இப்போ பேஸ்மெண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துகிட்ருக்குது. இதில் என்னையா சுவாரஸ்யம் இருக்குன்னா, சுவாரஸ்யம் என்னன்னு சொல்கிறோம் பாருங்கள். அதாவது இந்த மடத்தை ஆரம்பித்ததுக்கு அப்புறமா, கட்டி முடித்ததுக்கப்புறமா ஈச் அண்ட் எவ்ரி பர்சன், அதாவது ஐயா நான் சொல்கிற விஷயம் வந்து யாருக்கு புரியும்னா, இந்த மாந்திரிகத்தால் பாதிக்கப்பட்டு குடும்பத்தை இழந்து, குழந்தை இழந்து, குட்டியை இழந்து, தன்னுடைய வாழ்க்கையை இழந்து முச்சந்தில் நிற்கிறான் பாருங்கள், அவனுக்கு சந்தோஷப்படுவான். இதை பற்றி என்னன்னே தெரியாதவங்களுக்கு இது ஒரு வீடியோவே கிடையாது. என்னடா இது தேவையில்லாமல் இந்த வீடியோவை பார்த்தோன்ற மாதிரி தோணும். இதுதான் உண்மை. ஆனால் அந்த முச்சந்தில் நிற்கிறவன் இந்த வீடியோ பார்த்தான்னா அவன் படுற சந்தோஷம் இந்த உலகத்தில் வேற எங்கேயுமே அந்த சந்தோஷத்தை பட முடியாது. அந்த மாதிரி இருக்கும். இது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இங்கே வந்து ஒரு செய்வினை, ஏவல், பில்லி, சூன்யம் இதனால் பாதிக்கப்பட்ட எந்த ஒரு மக்களுக்கும் மிக குறைஞ்ச பணமான 1000 1500 ரூபாயில், மிக குறைஞ்ச பணமான வெறும் 1000 ரூபாய் 1500 ரூபாய் இருந்தால் போதுங்க. நீங்கள் இது வரைக்கும் எவ்வளோ செலவு பண்ணியிருப்பீங்க எல்லாருமே சேர்ந்து? 25,000 ரூபாய் 50,000 ரூபாய் இதெல்லாம் செலவு பண்ணி தானே செய்வினை, ஏவல், பில்லி, சூன்யம்லாம் பண்ணீங்க, எல்லாம் கிளியர் பண்ணீங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை, வெறும் 1000 1500 ரூபாயிலே கிளியர் பண்ணுறதுக்கான ஏற்பாடுகள் செய்யக்கூடிய ஒரு மடம் தான் இந்த மடம், ஜோதிப்பீடத்துடைய மடம். இங்கே தான் இதை ஆரம்பிச்சிட்ருக்கோம். இங்கே முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது இது ஒன்று தான், மீதி எல்லாம் நார்மல் தான். இந்த ஒன்று தான். இங்கே வந்து கிணறுக்காக இந்த குழி வெட்டியிருக்கோம். இந்த குழியில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வரப்போகுதுன்னா, அதாவது 7 ஜீவநதிகள். இப்போ காவேரின்னு எடுத்துக்கலாமே, காவேரி ஒரு ஜீவநதி இல்லையா? காவேரி ஜீவநதி அதோட தலைமையகம் எங்கே, அதோடைய ஆரம்பிக்கிற இடம் எங்கே? தலக்காடு. அந்த தலக்காடுக்கு போய் அங்கேருந்தே தண்ணி, ஒரு குடம் தண்ணி கொண்டு வருவோம். அங்கேயே பூஜை பண்ணி, அங்கேருந்தே வந்து ஒரு பிடி மண், அங்கேருந்தே ஒரு கல், இந்த மாதிரி 7 ஜீவநதிகளுக்கும் அதோட இடங்களுக்கே போய் ஒவ்வொரு பிடி மண், ஒவ்வொரு குடம் தண்ணி, ஒவ்வொரு கல் கொண்டு வருவோம். கொண்டு வந்து இந்த கிணத்துல வந்து அந்த குடங்களை இறக்கிடுவோம். உள்ள நடுவில் சிவலிங்கம் வந்துடும். இந்த ஜலலிங்கம்னு சொல்லுவாங்க அதை, சில பேர் சில வார்த்தைகள் வகைகளை சொல்லுவாங்க. அந்த லிங்கத்தை உள்ளே கொண்டு வந்துடுவோம். அது பாசிட்டிவ் எனர்ஜி ஏற்படுத்தக்கூடிய ஒரு லிங்கம் அது. இந்த தண்ணியால் மக்களுக்கு என்ன யூஸ் அப்படின்னா, இப்போது எவ்வளோ பேர் இருக்காங்க காசி ராமேஸ்வரம்லாம் போய் செலவு பண்ணி பார்க்க முடியாத பாமர மக்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க பாவம். அவங்க அந்த மாதிரி போக முடியாதவங்க, செய்வினை கழிக்க வர்றவங்க, ஆற்றுல போய் குளித்து போகிறோன்னா எங்கே போகிறது, நம்ம காசி போகணுமா ராமேஸ்வரம் போகணும்னு நினைக்கிறவங்க இங்கேருந்து அட்லீஸ்ட் அந்த ஒரு குடம் தண்ணி எடுத்து தலையில் ஊற்றிட்டு போனாங்க அப்படின்னா, அந்த 100க்கு 100% நீங்கள் காவிரியில் போய் குளிக்கிற ஃபீல் கிடைக்கலனா கூட 7 ஜீவநதிகளும் ஒரு இடத்துல சேர்ந்ததால் மினிமம் 70 to 80% அந்த உங்களுக்கு இருக்கிற தோஷங்கள், என்ன தோஷமாக இருந்தாலும், அது செய்வின தோஷமாக இருந்தாலும் சரி, இல்லை செவ்வாய் தோஷமாக இருந்தாலும் சரி, கழிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அதுக்கான ஏற்பாடு இங்கே நடந்துகிட்ருக்குது. மற்றபடி மடம் டீட்டெயில்ஸ் எல்லாருமே எல்லா மடமும் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான். மற்றபடி புதுசாக ஒன்றும் கிடையாது. எல்லா மடமும் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான். இதை வந்து என்னோடய வாழ்நாள் கனவு. எல்லாமே என்னோடய ஸ்டோரி பார்த்துருப்பீங்க நீங்கள் ஆல்ரெடி. என்னுடைய வாழ்நாள் கனவு இது.
இதை பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நான் எதுக்கு இந்த டைம் வீடியோ போட்டுட்ருக்கேன்னா, ஐயா எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 to 40 லட்சம் பணம் வெளியே வர வேண்டியது இருக்குது. யார் கொடுக்கணுன்னா நீங்கள் தான். யார் இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்களோ, யார் என் சப்ஸ்கிரைபில் இருக்கீங்களோ, அதில் எப்படியும் ஒரு 20% பீப்புள்ஸ் மட்டும், மற்றவங்களுக்காக இல்லை, என்கிட்ட பண்ணிட்டு போய் வேலை முடிஞ்ச அப்புறமா நல்லா ஆன அப்புறம் கொடுக்குறேன்யா அப்படின்னு சொல்லிட்டு பண்ணி போனீங்க. நல்லா ஆயிடுச்சுன்னு தெரியும். நல்லா காசு உங்களுக்கு வர வேண்டிய காசு வந்துருச்சு, நீங்கள் சேர வேண்டிய கூட சேர்ந்துட்டீங்க, உங்களுக்கு இருக்கிற ஏவல் பில்லி சூன்யமும் கழிஞ்சிருச்சு, எல்லாமே நடந்துருச்சுன்னு தெரியும். நீங்களே அதை சொல்லியிருக்கீங்க, ரொம்ப வீடியோஸில் வாய்ஸில் எனக்கு thanks எல்லாம் சொல்லி அனுப்பிச்சிருக்கீங்க. இதோ இப்போ வரேன் அப்போ வரேன்னு சொல்லியிருக்கீங்க நீங்களே. நான் யாரையும் கேட்டு மனசு புண்படுத்த விரும்பலை. இந்த மாதிரி ஒரு நல்ல காரியத்துக்காவது எனக்கு கொடுக்க வேண்டிய காசை, ஐயா நான் டொனேஷன் கேட்கல, நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் யாருக்கிட்டையும் போய் நின்று டொனேஷன் கொடுங்கன்னு நான் கேட்கல. என் மனசார நான் கேட்குறது என்னென்னா, எனக்காக நான் கொடுக்க வேண்டிய காசை, நான் உழைச்சதுக்காக எனக்கு கொடுக்க வேண்டிய காசை, உங்களோட விஷயம் நல்லா இருக்கு இல்லையா, நல்லா ஆனதுனால எனக்கு கொடுக்க வேண்டிய காசை எனக்கு நீங்கள் டைம் எடுத்துக்கோங்க. ஒரு மாதம் 2 மாதம் கூட டைம் எடுத்துக்கோங்க. என்னோடய அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. ஒரு 30-40 லட்சத்து பக்கம் எனக்கு வர வேண்டியது இருக்குது. எல்லாமே கணக்கு எழுதி வச்சுருக்கேன், யார் யார் எவ்வளோ எவ்வளோ வர வேண்டியது இருக்குதுன்னு. ஒருத்தருடைய பேர், ஃபோன் நம்பர்லாம் எழுதி வச்சு அவங்க எவ்வளோ கொடுக்க வேண்டியது இருக்குன்னு போட்டிருக்கேன். பட் யாருமே கொடுத்த பாடு காணோம் இன்றைக்கி வரைக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது போலி சாமியார்கள் உருவாகாமல் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு யோசிக்க வேண்டியதாக இருக்குது. மக்கள் ஆனால் நாம் கரெக்டாக இருந்தால் தானே எதிரிகள் கரெக்டாக இருக்க, எதிரிகள் வளராமல் இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி யோசிக்க வேண்டியது இருக்கு இல்லையா? தயவு செஞ்சு அகஸ்தியர் கோயில் கட்ட போகிறாங்க, விநாயகர் சிலை 30 அடியில் வைக்க போகிறேன். எந்த சாமிக்காகயாவது, அந்த அகஸ்தியருக்காகவாது, இந்த மக்களுக்காகவாது, இல்லை அந்த விநாயகருக்காகவாது, எனக்காக இல்லைன்னா கூட நீங்கள் எனக்கு கொடுக்க வேண்டிய காசை மட்டும் தயவு செஞ்சு எனக்கு ஒரு 2 மாதத்துக்குள்ளே அக்கௌண்ட்டில் போட்டுருங்கய்யா. நமஸ்தே. மடம் கட்டி முடிச்ச அப்புறமா இனாக்ரேஷனுக்கு எல்லாருக்கும் இந்த வீடியோ மூலியமாக சொல்கிறேன். வர முடிஞ்சவங்களாம் தாராளமாக வரலாம். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறேன் ஐயா.